பயங்கரமான முழங்கால் வலி மூட்டு வலி இடுப்பு வலி மூட்டு பிடிப்பு தசை வலி எல்லாத்தையுமே சரி பண்ற ஒரு சஞ்சீவியான ட்ரிங்க் திரும்பவும் எப்பயுமே இந்த பிரச்சனையே வராது யாரெல்லாம் நடக்க மாடிப்படி கஷ்டப்படுறீங்களோ அவங்களை வேகமா ஓட வைக்கும் சரி சூப்பரான பவர்ஃபுல்லான ரெமடிய தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம் இந்த ரெமெடிக்காக நம்ம முதல்ல எடுத்துக்க போற பொருள் சோம்பு இதை இங்கிலீஷ்லீட்ஸ் சொல்லுவாங்க நம்ம சாப்பிடுற உணவை ஈஸியா டைஜஸ்ட் பண்றதுக்கு பெருஞ்சீரகம் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும் நரம்பு வலி நரம்பு சுருட்டல் தசை வலி ஆர்த்திக் பிரச்சனை கண்ட்ரோல்ல வச்சிருக்கும் இதுல விட்டமின் இருக்குது அதே மாதிரி நம்ம மசில்ஸ் டைட் பண்ற சக்தி இந்த சோம்புக்கு இருக்குது இன்னும் வாத நோய் கேஸ் அசிடிட்டியால கடுமையா கஷ்டப்படுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது அடுத்ததான் நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் சீரகம் இத இங்கிலீஷ்ல கியூமன் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சீரகம் நம்ம தலையில இருந்து கால் வரைய என்ன என்ன நோய்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே சரி பண்ற சக்தி சீரகத்துக்கு இருக்குது ஏன்னா இதுல விட்டமின் ஏ விட்டமின் இ கால்சியம் புரோட்டீன் இருக்குது இது நம்ம எலும்புகளை கால்வழி கைவழி நவ் வீக்னஸால கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த சீரகம் எனர்ஜிய கொடுக்குது அடுத்ததான் நமக்கு தேவைப்படுற பொருள் ஓமம் இங்கிலீஷ்ல அஜ்வைன் சீட்ஸ் சொல்லுவாங்க இது நம்ம உடலுக்கு சம்பூர்ண ஆரோக்கியத்தை கொடுக்க கூடியது நம்ம உடம்புல அங்க சேர்ந்து இருக்கிற கெட்ட கொழுப்புகளை கரைக்கிற சக்தி இந்த ஓமத்துக்கு இருக்குது யாரெல்லாம் அதிக உடல் எடை பிரச்சனையால தூக்க தூக்கமின்மை பிரச்சனையால அதே மாதிரி விந்தணுக்கள் பிரச்சனையால கஷ்டப்படுறீங்களோ அவங்களுக்கு இந்த ஓமம் ரொம்ப ரொம்ப நல்லது அற்புதமான விசேஷமான மருத்துவ குணங்கள் இந்த மூணு பொருட்கள்லயுமே இருக்குது இப்ப நம்ம ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம் அதுல முதல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தை சேர்த்துக்கோங்க அடுத்ததா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை சேர்த்துக்கோங்க பிறகு ஓமத்தை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க மூணுமே சம அளவுல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க இந்த மூணு பொருட்களுமே முங்குற அளவுக்கு தண்ணியை ஊத்தி ஒரு மூடியை வச்சு மூடி வச்சிருங்க இத நீங்க முதல் நாள் தூங்க போவீங்க இல்லையா தூங்குறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஊற வச்சிருங்க இது ராத்திரி முழுவதும் இந்த மாதிரி ஊறி இருக்கிறதால இதுல இருக்கிற சத்துக்கள் எல்லாமே தண்ணியில வந்துருது இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க இதுல நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லையா பெருஞ்சீரகம் சீரகம் ஓமம் இதை எல்லாத்தையுமே இந்த பேன்ல சேர்த்துக்கோங்க இது கூட எக்ஸ்ட்ரா அரை லிட்டர் அளவுக்கு தண்ணிய ஊத்திக்கோங்க இந்த ட்ரிங்க்கை இப்போ ஸ்டவ்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு சூடுபடுத்தணும்

ரெண்டு தடவை தாராளமா குடிக்கலாம் இத நீங்க காலையில வெறும் வயித்துல ஒரு தடவையும் நீங்க ஈவினிங் டைம்ல டீ குடிப்பீங்க இல்லையா அந்த டைம்ல இந்த ட்ரிங்க் ஒரு தடவையும் குடிக்கணும் டைம் இல்லாட்டி ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது குடிங்க குழந்தை இன்மை தாம்பத்திய பிரச்சனை கை கால் வலி ஏன் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க கூட இந்த ட்ரிங்க ரெகுலரா குடிக்கலாம் இந்த ட்ரிங்க குடிக்கும்போது போது வெது வெதுப்பான சூட்டுலதான் குடிக்கணும் அதே மாதிரி மடக்குன்னு குடிக்க கூடாது நம்ம டீ குடிக்கிறப்போ ஒவ்வொரு மடக்கா செப்ப தண்ணி குடிப்போம் அதே மாதிரி தான் குடிக்கணும் இந்த மாதிரி குடிக்கிறப்போ உங்களுக்கு ரிசல்ட் வேகமா கிடைக்கும் இந்த ட்ரிங்க நீங்க எடுத்துக்கிறப்போ ஜங்க் ஃபுட் மசாலா ஃபுட் காரமான உணவு வகைகளை எடுத்துக்க கூடாது இந்த ட்ரிங்கோட நம்ம ஏற்கனவே ஜாயிண்ட் பெயினுக்கு ஆயில் போட்டிருக்கோம் அந்த வீடியோவையும் செக் பண்ணுங்க ஜாயிண்ட் பெயின் இருக்கிறப்போ அந்த ஆயில் அப்ளை பண்ணுங்க இந்த ரெண்டு ரெமடியையும் சேர்த்து ஃபாலோ பண்றப்போ உங்களுக்கு வேகமா ஹண்ட்ரட் பெர்சன்ட் கேரண்டியான ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு வலி அதிகமா இருக்கிறப்போ அந்த ஆயில அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணுங்க இந்த ட்ரிங்கையும் சேர்த்து எடுத்துக்கோங்க இந்த ட்ரிங்க்னால எந்த வித சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது நீங்க ட்ரை பண்ணிட்டு உங்க ரிசல்ட் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ கூட நான் உங்களை மீட் பண்றேன்